ஒரு அருமையான மகன் பாலடைந்த கிணற்றில் விழுந்து விட்டான். இப்பொழுது எப்படி வெளியே வருவது என்று சொல்லி அங்கலாய்த்து அழுது கொண்டிருக்கிற நேரத்திலே தன் கண்களை மேலே ஏறெடுத்து பார்க்கிறான். அங்கே ஒரு மிகப்பெரிய கூட்டம் அவனை சூழ்ந்து நிற்கிறது. அந்த கூட்டத்தில் இருந்த ஒரு மனிதனுடைய கையிலே ஒரு கயிறை கொடுத்து, அந்த கயிறை பற்றி பிடித்து நீ மேலே வா என்று சொல்லுகிறார்கள். மிக பெரிய பலவானாய் அவன் காணப்படுகிறான். அவன் சொல்லுகிறான், என்னுடைய சுண்டு விரலுக்குத்தான் நீ இருக்கிறாய், இதை பற்றி பிடித்து கொள், மேலே வா என்று சொன்ன பொழுது அவன் சற்று யோசித்து பார்த்து நிதானமாய் பொறுமையோடு கூட அந்த கயிற்றை பற்றி பிடிக்காமல் அதை விட்டு விடுகிறான். அடுத்ததாய் சுற்றி நின்ற கூட்டம் அனைவரும் சேர்ந்து கயிறை பற்றி பிடித்து, நாங்கள் அனைவரும் சேர்ந்து கயிறை பற்றி பிடித்து கொள்ளுகிறோம், இந்த நல்ல தருணத்தினை பயன்படுத்தி கொண்டு மேலே வந்துவிடு என்று சொல்லி ஆசையோடு அழைத்தார்கள். அந்த அழைப்பையும் அவன் நிராகரித்து விடுகிறான். கிட்ட போய் கயிற்றை பற்றி பிடித்து மேலே வர வேண்டும் என்று சொல்லி ஆசை வந்தாலும் அந்த ஆசையை அல்லல் தட்டினவனாய் நிராகரித்தவனாய் அந்த ஊர் மக்களுடைய அந்த பேச்சை கேளாமல் தட்டி கழித்து விடுகிறான். இப்பொழுது மூன்றாவதாய் ஒரு நபர் வருகிறார். காற்றடித்தால் பறந்து போகக்கூடிய அளவில் தான் அவருடைய உடல் அமைப்பு, அந்த தேகம் இருக்கிறது. அதை பார்த்த மாத்திரத்திலே, அந்த மனிதனை பார்த்த மாத்திரத்திலே எல்லோரும் சிரித்தார்கள். ஆனாலும் அவன் கையிலே கயிறு கொடுக்கப்படுகிறது. கயிற்றை கீழே வீசுகிறான். கீழே இருக்கிற அன்பு மகனும் ஆசையோடு மேலே எட்டி பார்க்கிறான். இருவரும் புன்முறுவல் பூத்து சிரித்தவாறு அந்த கயிற்றை பற்றி பிடித்து மேலே வந்து இருவரும் சேர்ந்து கட்டி அணைத்து தன்னுடைய அன்பை பரிமாறிக்கொள்ளுகிறார்கள். அருமையான அந்த மகனுடைய தகப்பனார் வரும் வரை அந்த சூழ்நிலையிலும் உலகத்தின் உதவிகள் எனக்கு வேண்டாம் என்று சொல்லி தன்னுடைய தகப்பனுடைய உதவி தேடி வரும் வரை காத்திருந்து ஆசையோடு தகப்பன் கையிலே கொடுக்கப்பட்ட கயிறை ஆசையோடு கீழே வீசி எறிந்து அதை அப்படியே பற்றி பிடித்து மேலே வந்ததை நீங்களும் நானும் அறிந்து கொள்ள வேண்டும். பிரியமானவர்களே, எந்த சூழ்நிலையானாலும் இந்த உலகத்தில் வாழுகிற நீங்களும் நானும் இன்றைக்கு ஆண்டவரை மாத்திரமே நம்பும்படியாய் ஆண்டவர் அழைக்கிறார். நாசியில் சுவாசமுள்ள மனிதனை நம்ப வேண்டாம் என்று வேதம் கற்றுக் கொடுக்கிறதே.
பிரபுக்களையும் ராஜாக்களையும் நம்ப வேண்டாம் என்று சொல்லி வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறதே. பண பலமும் அதிகார பலமும் ஒருவேளை அதை நம்பி மோசம் போனவர்கள் ஏராளம் பிரியமானவர்களே. ஆகவே என்னையே நம்பி என்னுடைய அடிச்சுவடுகளை பின்பற்றி வருவாயா என்ற ஆசையோடு மீண்டும் கேள்வி எழுப்பி கொண்டிருக்கிறார் நம்மை படைத்த ஆண்டவர். பிரியமானவர்களே, இந்த அருமையான தானியேலின் காரியம் ஜெயமாயிருந்தது என்று வேதம் பதிவு செய்கிறதே. தரியுவின் ராஜ்யபார காலத்திலும் பெர்சியனாகிய கோரேசுடைய ராஜ்யபார காலத்திலும் தானியேலின் காரியம் ஜெயமாயிருந்தது. தானியேல் பாருங்கள், எருசலேமிலிருந்து பாபிலோனுக்கு சிறைப்பிடிக்கப்பட்டு கொண்டு போகப்படுகிறான். அப்படிப்பட்ட அந்த இடத்திலும் அவன் உயர்த்தப்பட்ட ஒரு நிலைமையிலே இருந்தாலும் அந்த சூழ்நிலையிலே ஒரு சூழ்ச்சியை எதிர்கொள்ளுகிறான் என்பதை பார்த்தோம். அந்த சூழ்ச்சியை பாராதபடி, அந்த சூழ்ச்சியை பார்த்தால் வீழ்ச்சி அடைந்து விடுவோம் என்று சொல்லி மனதிலே தீர்மானித்து தன்னை உண்டாக்கின கடவுளை நோக்கி பார்த்து அந்த சூழ்ச்சியை ஒரு பொருட்டா எண்ணவில்லை என்பதையும் நீங்களும் நானும் அறிந்திருக்கிறோம். இப்பொழுது சூழ்நிலை அவனுக்கு எதிராய் வருகிறது. என்ன சூழ்நிலை? அந்த அருமையான அந்த தானியேலை சிங்கங்களின் கெபியிலே தூக்கி வீசப்பட வேண்டும் என்று சொல்லி ராஜாவுக்கு நிர்பந்தம் கொடுத்து சட்டத்தை இயற்றி அதை செயல்படுத்த துணிந்து விட்டார்கள். இந்த சூழ்நிலையிலும் தானியேல் முறுமுறுக்காமல், பொறுமையை இழக்காமல், அவசரப்படாமல், ஆண்டவரே ஏன் இதை செய்தீர் என் வாழ்விலே என்று கேள்வி கேட்காமல் அவன் நிதானமாய் தன்னை உண்டாக்கின கடவுளை நோக்கி பார்க்கிறான். தானியேலோவென்றால் அந்த பத்திரத்துக்கு கையெழுத்து வைக்கப்பட்டது என்று அறிந்த போதிலும் தன் வீட்டுக்குள்ளே போய் தன் மேலறையிலே எருசலேமுக்கு நேராக பலகணிகள் திறந்திருக்க அங்கே தான் முன் செய்து வந்தபடியே தினம் 3 வேளையும் தன் தேவனுக்கு முன்பாக முழங்காற்படியிட்டு ஜெபம் பண்ணி ஸ்தோத்திரம் செலுத்தினான். என் அருமையான என் அன்பு உள்ளங்களே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கன்பானவர்களே, ஒருவேளை நீங்களும் நானும் இப்படிப்பட்ட சூழ்நிலையை எதிர்கொள்ளக்கூடிய ஒரு நிலைமையிலே இருந்திருப்போம் என்று சொன்னால், நன்றாய் அறை கதவை பூட்டி முழங்கால் படியிட்டு, ஆண்டவரே உமக்கு கண் இல்லையா, உமக்கு காது கேட்காதா, நீர் இப்படி ஏன் என்னை அனுமதித்து விட்டீர் என்று சொல்லி ஆண்டவருக்கு விரோதமாய் பல கேள்விக்கணைகளை தொடுத்திருப்போம். ஆனால் சூழ்நிலையை மாற்ற வல்ல ஆண்டவர் என் பட்சத்தில் இருக்கிறார் என்பதை உணர்ந்த தானியேல் அவன் அப்படியே கடவுளை மாத்திரம் நோக்கி பார்க்கிறான். என் அருமையான என் அன்பு உள்ளங்களே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கன்பானவர்களே, இந்த தானியேலை போல நீங்களும் நானும் வைராக்கியமாய் ஆண்டவருடைய வழிகளிலே நடக்க நம்மை அர்ப்பணம் செய்வோமா? சூழ்நிலையை பாராதபடி சூழ்நிலையை மாற்ற வல்ல ஆண்டவராகிய இயேசுவை நோக்கி பார்க்கும்படியாய் ஆண்டவர் அழைக்கிற அழைப்பின் சத்தத்துக்கு செவி கொடுப்போமா? பிரியமானவர்களே, இந்த அருமையான தானியேல் சூழ்நிலையை பாராதபடி கடவுளை நோக்கி பார்க்கிறான் என்பதை வேதம் பதிவு செய்கிறது. இன்றைக்கு நம்முடைய வாழ்விலே பல்வேறு விதமான எதிரடையான சூழ்நிலைகள் நம்முடைய வாழ்விலே காணப்படுகிறதோ? ஐயோ, எத்தனையோ தேவைகள் முன்பதாக நான் நிற்கிறேனே, என்னுடைய எதிர்காலம் கேள்விக்குறியாய் காணப்படுகிறதே, என்னுடைய பிள்ளைகளுடைய எதிர்காலம் கேள்விக்குறியாய் காணப்படுகிறதே, என்னுடைய படிப்பு காரியத்தில் இனி என்ன செய்ய முடியும், எத்தனை தேவையோடு நான் இருக்கிறேன், என்னுடைய வேலை வாய்ப்பிலே ஒரு விதமான வெளிச்சமும் காணப்படவில்லையே, வெளிச்சம் வேண்டும் என்று விரும்புகிறேன், ஆனாலும் இருள் சூழ்ந்த நிலையை சந்தித்து வருகிறேன் என்ற எண்ண ஓட்டத்தோடு இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிறீர்களோ? நொடி பொழுதிலே சூழ்நிலையை மாற்ற அதிகாரம் படைத்த இயேசுவை நோக்கி பார்க்கும்படியாய் இயேசு இன்றைக்கு அழைக்கிறார். பிரியமானவர்களே, அந்த நல்ல ஆண்டவருடைய சத்தத்துக்கு கீழ்ப்படிந்து அவரையே நோக்கி பார்க்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். எனக்கு அருமையான தேவ ஜனமே, அருமையான பாடல் வரிகளிலே எழுதப்பட்டிருக்கிறது, எந்த சூழ்நிலையும் அவர் அன்பினின்று என்னை பிரிக்காது காத்து கொள்ளுவார் என்பதாக. எந்த சூழ்நிலையும் அவர் அன்பினின்று என்னை பிரிக்காது காத்து கொள்வார். என்னை நம்பியவர் தந்த பொறுப்பதனை அவர் வரும் வரை காத்து கொள்வேன். ஆனந்தமே பரமானந்தமே, இது மாபெரும் பாக்கியமே. இந்த பாதலத்தில் சொந்தக்காரர் அவர் எந்த உள்ளத்தில் சொந்தமானார். இந்த பாதலத்தில் சொந்தக்காரர் அவர் எந்த உள்ளத்தில் சொந்தமானார். நல்ல கவனிங்க, எந்த சூழ்நிலையும் அவர் அன்பினின்று என்னை பிரிக்காது காத்து கொள்ளுகிற அந்த நல்ல இருதயம். என் அருமையான தெய்வ ஜனமே, நம்மை நம்பி ஒப்படைத்த பொறுப்பை அவர் வரும் வரை காத்து கொள்ளும்படியாக ஆண்டவர் விரும்புகிறார். சூழ்நிலை நம்முடைய குடும்பத்திற்கு நமக்கு விரோதமாய் வந்தாலும் நீர் கொடுத்த பொறுப்பை சரியாய் நான் செய்து முடிப்பேன் ஆண்டவரே, நீர் கொடுத்த உன்னதமான ஊழியத்தை நிறைவேற்றியே நான் தீருவேன் என்று சொல்லி கங்கணம் கட்டிக்கொண்டு ஆண்டவர் தந்த அழைப்பின் சத்தத்துக்கு கீழ்ப்படிந்து அவருக்காக வைராக்கிய வாஞ்சையோடு முன்னேற அழைக்கப்பட்டிருக்கிறோம். பிரியமானவர்களே, ஆண்டவர் உங்களுக்காக எனக்காக தன்னுடைய ஜீவனையே கொடுத்தாரே. 2000 ஆண்டுகளுக்கு முன் பாலகனாய் அவதரித்த தெய்வம் தன்னுடைய இரத்தத்தை சிந்தி உங்களையும் என்னையும் மீட்டுக்கொண்ட அன்பை என்னவென்று சொல்லுவது? அந்த அன்பை நினைத்து பார்த்தவர்களாய், ஆண்டவரே, இந்த உலகத்தில் எனக்கு விரோதமாய் எப்படிப்பட்ட சூழ்நிலை வந்தாலும் அதையெல்லாம் நான் பாராதபடி சூழ்நிலையை மாற்ற வல்லவராகிய உம்மை நோக்கி பார்க்கிறேன் என்று சொல்லி அவருடைய கரத்தில் நம்மை அர்ப்பணிக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஒன்றை நீங்கள் கவனிக்க வேண்டும் பிரியமானவர்களே, சூழ்நிலையை மாற்ற இவன் ராஜாவிடத்திலே போய் வேண்டுதல் செய்யவில்லை. தன்னை உண்டாக்கின ராஜாதி ராஜாவிடத்திலே முழங்கால் படியிடுகிறதை வேதம் சொல்லுகிறது, வேதம் பதிவு செய்திருக்கிறது. ராஜாவிடத்திலே போய் ஒருவேளை கெஞ்சி இருப்பான் என்று சொன்னால், ராஜாவுக்கு நெஞ்சுக்கு நெருக்கமானவனாய் இவன் இருந்தபடியினால் ராஜாவே என்று சொல்லி சாஷ்டாங்கமாய் ராஜாவிடத்திலே விழுந்திருப்பான் என்று சொன்னால், ஒருவேளை ராஜா மனமிறங்கி சட்டத்தை மாற்றி இருக்க கூடும். ஆனால் ராஜாவை உண்டாக்கின ராஜாதி ராஜாவின் பிள்ளையாய் நான் இருப்பதால், அவருடைய அடிச்சுவடுகளிலே நடக்கிற ஒரு பாத்திரமாய் இருப்பதால் நான் அவரையே நோக்கி பார்ப்பேன் என்கிற இருதயத்தை தானியேல் பெற்றிருந்ததைப் போல இன்றைக்கு நீங்களும் நானும் பெறும்படியாய் ஆண்டவர் அழைக்கிறார். சிங்கங்களின் கெபியிலே தள்ளப்பட்டாலும் சிங்கங்களை உண்டாக்கின யூத ராஜ சிங்கத்தின் பிள்ளையாய் நான் இருப்பதால் இந்த உலகத்தின் சிங்கங்கள் என்னை சேதப்படுத்துவதில்லை என்ற அசைக்க முடியாத பற்றுறுதியும் அப்படிப்பட்ட ஒரு ஆழமான விசுவாசமும் இந்த தானியேலை போல நமக்கும் இருக்கும்படியாய் ஆண்டவர் நம்மை அழைக்கிறார். பிரியமானவர்களே, எந்த சூழ்நிலையானாலும் அதிலிருந்து ஆண்டவர் வெளியே கொண்டு வர முடியும் என்பதை அறிந்தவர்களாய், நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது என்று சொன்ன வார்த்தையை அறிந்தவர்களாய் அவருடைய திருக்கரத்திலே முற்றிலுமாய் நம்மை அர்ப்பணிக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஒரே ஒரு வாழ்க்கை, அது அவருக்காக வாழ வேண்டிய வாழ்வு அல்லவா? இந்த நல்ல ஆண்டவருடைய கரத்திலே நம்மை முழு இருதயத்தோடு அர்ப்பணிப்போமா? அவருக்காக எழும்பி பிரகாசிக்க நம்மை ஒப்பு கொடுப்போமா?